கியூடிவி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாங்கள் நேரடியாக அஹ், சவுதி அரேபியா மதினமா நகரில் அஹ், உஹது மலையடிவாரத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உஹது மலையடிவாரத்தை பொறுத்தவரையில் அஹ், இது நிறைய வரலாற்று சிறப்புமிக்க அஹ், உஹது மலையடிவாரம். இந்த உத- உஹது மலையடிவாரத்திலே நபிகளாருக்கு அஹ், பற்கள் சிதைக்கப்பட்ட அஹ், சம்பவம் அஹ், நடந்த ஒரு மலையடிவாரம். இது பற்றிய அஹ், நிறைய சிறப்புகள் இருக்கிறது. சுருக்கமாக எங்களுடைய கியூடிவி நேயர்களுக்காக இந்த சிறப்புகளை தருவதற்காக இப்பொழுது நாங்கள் ஹாரூன் மௌலவியோடு இணைந்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலவி.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஜீம், அல்ஹம்துலில்லாஹ், கியூடிவி நேயர்களுக்கு, கியூடிவியினுடைய ஆதரவாளர்களுக்கு நேரடியாக உஹது மலை அடிவாரத்திலே இருந்து சில தகவல்களை பரிமாறிக்கொள்வதை விட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் இந்த உஹது மலை என்று சொன்னாலே தொடர் மலை என்பது அதனுடைய பொருள். இது மலை வந்து தொடராகவே இருக்கிறது. எங்களுக்கு பின்னால் இருக்கின்ற இந்த மலை, இதற்கு மலை அல்லது வீசுவதற்குரிய மலை என்று இதனுடைய பொருள். இதிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பது ஈட்டி எய்வதிலே மிக பாண்டித்தியம் பெற்ற ஐம்பது சஹாபாக்களை மேலே நிறுத்தி வைத்தார்கள். நிறுத்தி வைத்து சொன்னவர்கள் ஒரே ஒரு வார்த்தை, இந்த மலைக்கு மேலே நின்று கொள்ளுங்கள், என்னுடைய உத்தரவு வருகிற வரைக்கும் இந்த மலையை விட்டு இறங்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆரம்ப கட்டத்திலே முஸ்லிம்களுக்கு இந்த மலை முஸ்லிம்களுடைய வரலாற்றிலே இரண்டாவது வெற்றியை பெற்றுக் கொடுத்த, பத்ர் யுத்தத்திற்கு பிறகு இரண்டாவது வெற்றியை பெற்றுக் கொடுத்த இரண்டாவது மிகப்பெரிய ஒரு யுத்தமாக இது இருந்தது. எனவே ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றி கிடைத்தது. புறமுதுகு காட்டி எதிரிகள் ஓடினார்கள். ஓடுவதை கண்ட மலைக்கு மேலே, இந்த மலைக்கு மேலே நிறுத்தி வைக்கப்பட்ட ஐம்பது பேரும் எதிரிகள் விரண்டோடி விட்டார்கள், நாங்கள் வெற்றியடைந்து விட்டோம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவை எதிர்பாராமல் அவர்கள் கீழே இறங்கி வந்தார்கள், ஆயுதங்களையும் கனிமத்து பொருட்களையும் பொறுக்க வேண்டும் என்பதற்காக. இதை கண்ட அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எதிரிகளுடைய படையணியிலே இருந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலே இருந்த சஹாபாக்கள் அவர்கள் இறங்கிவிட்டார்கள், அவர்கள் கனிமத்து பொருளை புறக்குவதற்காக ஓடிவிட்டார்கள் என்பதை அறிந்தபோது அவர் தன்னுடைய படையை அப்படியே மீண்டும் திருப்பிக் கொண்டு வந்து முஸ்லிம்கள் மீது அவர்கள் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பித்தார்கள். அதனால் முஸ்லிம்கள் மிக பெருமளவில் பாதிக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு புரளி கிளம்பியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல் உடைந்தது. அதிகமான சஹாபாக்கள், அறுபதுக்கும் அதிகமான சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதிலே தான் கொல்லப்பட்டார்கள். அதே போல அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதிலே கொல்லப்பட்டார்கள். மக்கள் எல்லாம் கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னவுடன் எல்லோரும் ஒரு வழியே இல்லை, ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு நாங்கள் நிராயுதபாணிகளாக ஆகுவோம், நாங்கள் சரணடைந்து விடுவோம் என்றெல்லாம் முடிவெடுத்த போது அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதற்காக நாங்கள் இந்த இடத்திலே அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நாங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தில் உயிர் நீத்தார்களோ, எதற்காக நாங்கள் கொண்டு வரப்பட்டோமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அதிகமானவர்கள் அதிலே உடன்பாடு இல்லாமல், அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை, நாங்கள் வெற்றி கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் மனோநிலையில் பாதிக்கப்பட்ட நிலையில் அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது மலை அடிவாரத்திலே எனக்கு சொர்க்கத்தினுடைய வாடை வருகிறது என்று சொல்லிக் கொண்டு போய் யுத்தம் செய்து அவர்களே கொல்லப்பட்டார்கள். அதே போல ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்து மறுநாள் காலை அவர்கள் புது மாப்பிள்ளையாக இருந்தபோது முஸ்லிம்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி கிடைத்து உடனடியாக ஓடோடி வந்தார்கள். எனவே அவர் அந்த இடத்திலே அவர் எண்பது வெட்டு குத்து காயங்களோடு கொல்லப்படுகிறார். அவருடைய விரல் அடையாளத்தை வைத்து அவருடைய சகோதரி அவருடைய அவர் கொல்லப்படுகிறார். அதே போல ஏற்கனவே சொன்னது போல அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எண்பது வெட்டு காயங்களோடு இந்த இடத்தில் தான் கொல்லப்பட்டார்கள். அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரி விரல் அடையாளத்தை காட்டித்தான் இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சடலம் என்று காட்டினார்கள். ஏற்கனவே சொன்னது போல ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி இரவு என்னோடு இவர் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார், குளிக்காமல் வந்துவிட்டார் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திலே கொல்லப்பட்ட ஷஹீதுகள் இரத்தம் தோய்ந்த ஆடையோடு அதே நிலையில் குளிப்பாட்டாமல் அடக்கம் செய்யப்படுவது வழக்கம். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இப்பொழுது ஹன்லலாவை மலா வானவர்கள் குளிப்பாட்டுகிறார்கள், அதனால் தான் அவருக்கு கசீலுல் மலாயிகா என்று அவருக்கு ஒரு சிறப்பு பெயர். அப்படிப்பட்ட மிகப்பெரிய யுத்தம் நடந்த ஒரு இடத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடங்களை எல்லாம் பார்வையிடுகிற போது எங்களுக்கு எங்களுடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும், எங்களுடைய குறைகளை மறந்து நாம் இஸ்லாத்திற்காக என்ன தியாகம் செய்திருக்கிறோம் என்ற உணர்வு வர வேண்டும் என்பதுதான் இந்த இடங்களை பார்வையிடுவதனுடைய முக்கியமான நோக்கம்.
சரி மௌலவி, இதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து வருகின்றவர்கள், இதை தரிசிக்க வருகின்றவர்கள் இதில் புனிதம் இருக்கிறது என்று இந்த இங்கிருந்து கல்லையோ மண்ணையோ எடுத்துக்கொண்டு போய் இதில் பரக்கத் இருக்கிறது என்று தங்களுடைய வீடுகளிலே வைத்துக் கொள்கிறார்கள். இது தொடர்பாக மக்களுக்கு தெளிவு ஒன்று தேவைப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய விளக்கம் என்ன?
உண்மையில் நாம் அடுத்து பார்க்க இருக்கிற இடம், இதிலே கொலை செய்ய கொல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற ஏறத்தாழ அறுபது சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற மக்பராவை நாங்கள் செல்ல இருக்கின்றோம். எந்த ஒரு மக்பராவும் சமதரையாகத்தான் இருக்கும். எந்த ஒரு மக்பராவிலும் அதற்காக கூட்டப்பட்டு கபரடிகளாக அடையாளம் காட்டப்பட்டு பச்சை குப்பாயம் போத்தப்பட்டு அல்லது அதற்காக ஒரு கொடிச்சீலைகள் வைக்கப்பட்டு அல்லது ஊதுபத்திகள் கொளுத்தப்பட்டு எந்த விதமான அடையாளங்களும் எந்த விதமான எங்களுடைய நாடுகளில் இருப்பது போன்ற இஸ்லாத்திற்கு எதிரான மூட பழக்க வழக்கங்கள் எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இது ஒரு சவுதி அரேபியா, இஸ்லாத்தை சரியாக குர்ஆன் ஹதீஸ் அரபு மொழியிலே இருக்கிறது. அரபு மொழியிலே படித்தவர்கள் இது வாழையடி வாழையாக பரம்பரை பரம்பரையாக அப்படித்தான் இருந்து வருகிறது. எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடாது என்று தடுத்தார்களோ அது கடைசி வரைக்கும் இந்த மண்ணிலே நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த மண்ணிலே இருக்கின்ற அறிஞர்கள், உலமாக்கள், புத்திஜீவிகள் மிக கவனமாக இருக்கிறார்கள். தெரியாத மக்கள் சொன்னது போல பாகிஸ்தான், இந்தியா, எங்களுடைய இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து வந்து இதிலே அருள் ரஹ்மத் இருக்கிறது என்று கொண்டு போகிறார்கள். அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரை செய்யவே இல்லை. அது தடுத்த ஒரு விஷயம், அப்படி எதுவுமே கிடையாது. இது ஒரு படிப்பினையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அளவுக்கு திருமணம் முடித்து புது மாப்பிள்ளையாக இருந்து தன்னுடைய ஓடோடி வந்து உயிரையே மாய்த்து கொண்டவர். அதே போல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தின் வாடை எனக்கு உஹது மலை அடிவாரத்திலே இருந்து வருகிறது என்று ஓடிச் சென்று மரணித்த தியாகம் செய்த எண்பது வெட்டுக்குத்து காயங்களோடு இரத்தம் தோய்ந்த முகத்தோ முகத்தோடு விரலை வைத்து அடையாளம் காண்கிற அளவுக்கு அடையாளம் காண முடியாத அளவு ஷஹீதாக்கப்பட்ட அனஸ் இப்னு நலர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் போன்றவர்களே சாதாரணமாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக துவா கிடையாது, பாத்தியா கிடையாது, கந்தூரி கிடையாது, இவர்களுக்கான கபரடியிலே ஒவ்வொரு விதமான விஷயங்கள் கிடையாது என்றால் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற அவுலியாக்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அடையாளப்படுத்திக் கொண்டு காட்டுகிறவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இவர்கள் எங்கே, அவர்கள் எங்கே? அப்படி அதெல்லாம் இஸ்லாத்தில் இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்குத்தான் அதையெல்லாம் செய்ய வேண்டும். இவர்களுக்கே இஸ்லாத்தில் இல்லையாம் என்றால் அதுவெல்லாம் எங்கே தூசி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்.
நல்லது மௌலவி, இந்த இடத்திலிருந்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த உஹது மலையடிவாரத்திலிருந்து இது பற்றிய தகவல்களை சிறப்பம்சங்களை கியூடிவிக்கு கியூடி நேயர்களுக்கு தந்தமைக்காக இன்னும் இதுவாறான சிறப்பம்சங்களை நாங்கள் நேரடியாக சவுதி அரேபியா மக்கா அதுபோல் மதீனா நகரிலிருந்து நாங்கள் நேயர்களுக்கு வழங்க இருக்கிறோம் என்ற செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். மதினமா நகரின் உஹது மலையடிவாரத்தில் இருந்து முகமது அல் நஹியான் மற்றும் ஹாரூன் மௌலவி.
والله ما داير أتأخر.